ஸ்ரீமதே ராமானுஜாய. சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அற்றவர்கட் அருமருந்தே, அயோத்தி நகருக்கு அதிபதியே, கற்றவர்கள் தாம்வாழும் கணபுரத்தன் கருமணியே, சிற்றவைதன் சொற்கொண்ட சீராமா தாளேலோ. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. சபை தலைவன் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஜோதிட ரீதியான சில விளக்கங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன சார் சபை தலைவன் அப்படின்னா, இப்போ ஒரு சங்கமோ அல்லது ஒரு சபையை கூட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தலைவர் வந்து இருப்பாரு. ஏன்னா அந்த தலைவருக்கு கட்டுப்பட்டு தான் மற்ற நபர்கள் வந்து இருப்பாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு டிஸ்கஷன் மாதிரி தான் போகும். பட் ஆனா அதை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ஒத்தையாளா இருப்பாரு. அதுதான் அந்த சபை தலைவன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு டிஸ்கஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கருத்தை வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு குழுவா இருப்பாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன் ஒரு உதாரணத்துக்கு. அப்ப ரெண்டு பேரினுடைய கருத்தையும் நம்ம வந்து கேட்கணும். அப்ப அவங்களுக்கு எது சரி தவறு அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்து காட்டணும். அதுதான் அந்த சபை கூட்டுறது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த சபைக்கு வந்து தலைவரா இருக்குது. அப்ப இந்த அமைப்பு வந்து ஜாதக ரீதியா ஒருவருக்கு எப்படி இருக்கும் அல்லது எப்படி பாக்குறது, அதுக்குண்டான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, முதல்ல இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிற அந்த வீட்டினுடைய சிறப்பை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கு நிறைய காரகத்துவம் இருக்கு. இப்ப இந்த தலைப்புக்கு தேவையான சில காரகத்துவத்தை மட்டும் நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது சங்கம், அதே மாதிரி சபை, கூட்டம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நீண்ட நாள் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி, அதாவது நீண்ட நாட்கள் பழகின நண்பர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆசை நிறைவேறுதல். அப்ப இது பதினோராம் பாவத்தினுடைய சில முக்கியமான சில காரகத்துவம். இதையும் தாண்டி நிறைய விஷயம் இருக்கு. இப்போதைக்கு ஒரு நாலஞ்சு தான் நான் எழுதியிருக்கேன். இதுல பாருங்க, முக்கியமா மேல பாத்தீங்கன்னா சங்கம், சபை, கூட்டம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் நம்ம சொல்லலாம். என்னன்னா ஒரே கருத்துடைய நபர்கள் சேரும் இடம். ஒரே கருத்து, ஒரே கருத்துடைய நபர்கள் சேரும் இடம் அப்படிங்கிறது அந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது. அப்ப இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது எப்படி நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம் அப்படின்னா சார், ஒரு பெரிய வந்து ஒரு ஹால் இருக்கு அல்லது ஒரு பெரிய சபை இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த கட்சி மீட்டிங்லாம் நம்ம நடத்துறோம், ஒரு மேரேஜ் ஹால் வந்து நம்ம நடத்துறோம், திருமணம் வந்து நடத்துறோம், ஒரு கட்சி மீட்டிங்லாம் நடத்துறோம்னா கிட்டத்தட்ட அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் மட்டும்தான் அந்த மீட்டிங் வந்து பங்கேற்பாங்க, வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஒரே கருத்துடைய நபர்கள் தான் அங்க வருவாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் கூடுறது, நிறைய நபர்கள் வந்து ஒரே இடத்துல கூடுற கூடுறது, ஒரே கருத்தை வந்து முன்வைக்கிறது, அல்லது ஒரு சபை தலைவர்கிட்ட தன்னுடைய தங்களுடைய விஷயத்தை வந்து ஒரு ரெக்வஸ்டா வைக்கிறது. இதுதான் அடிப்படையாகவே இந்த பதினோராம் இடத்தினுடைய ஒரு தன்மை வந்து அதுதான். அதாவது நிறைய பேர்த்த வந்து ஒரே நேரத்துல சந்திக்கிறது, மெனி டு மெனி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா பாருங்களேன், இங்க பாருங்க, many to many, many to many, இதுதான் ப பதினோராம் இடத்தினுடைய ஒரு சிறப்பே இதுதான் சார். மெனி டு மெனி, ஒரு ஆள் வந்து நிறைய பேர்த்த சந்திக்கிறது, நிறைய பேர் நிறைய பேரை சந்திக்கிறது, இதுதான் அந்த மெனி டு மெனி அப்படிங்கிற மாதிரி. அப்ப பதினோராம் இடத்தினுடைய காரகத்துவம் இது இதுக்குள்ளதான் வரும். இது இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இப்ப மெயினா இதை வந்து நம்ம மனசுல வச்சுக்கலாம். இப்ப இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சபை தலைவனுக்கும் இந்த பதினோராம் இடத்துக்கும் என்ன சார் கனெக்ஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்துக்கிட்டே வாங்க. இப்ப பாருங்க இப்ப பாருங்க நம்ம தலைப்புல பாத்தீங்கன்னா சபை தலைவன் அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். அப்ப இதை வந்து ரெண்டா பிரிக்கலாம் சார். முதல்ல சபை அப்படின்னு பிரிக்கலாம், அதுக்கடுத்து தலைவன் அப்படின்னு பிரிக்கலாம். இப்படி பிரிக்கலாமா சார்? சபை தலைவனை சபை அப்படின்னு பிரிக்கலாம், தலைவன் அப்படின்னு பிரிக்கலாமா? சரி. அப்ப சபை அப்படிங்கிறது எந்த பாவம் சார்? பதினோராம் பாவம் மேலேயே நம்ம பார்த்தாச்சு. தலைவனா இருக்கணும்னா எந்த பாவம் வலுத்திருக்கணும்? பத்தாம் பாவம் வந்து வலுத்திருக்கணும். அப்ப பத்தாம் பாவம் வலுத்திருந்தாதான் ஒரு சபைக்கு வந்து தலைவனா இருக்க முடியும். அப்ப தலைவனுக்கு உண்டான பாவம் பத்து, தலைவனுக்கு உண்டான கிரகம் எது சார்? சூரியன். தலைவனுக்கு உண்டான பாவம் பத்து, தலைவனுக்கு உண்டான கிரகம் வந்து சூரியன். அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த பதினோராம் பாவத்துக்கு இந்த பதினோராம் பாவத்துக்கு நின்ற நட்சத்திரமாக சூரியன் வந்து வர்றாரு. சூரியன் பத்தாம் பாவத்தை காட்டுறாரு. இந்த பதினோராம் பாவத்துக்கு குரு வருவார். ஏன்னா இந்த குரு அப்படிங்கிற அந்த கிரகம் தான் இருக்கிறதுலே மரியாதையான ஒரு கிரகம். அதாவது சூரியனுக்கே அட்வைஸ் சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு தான். அப்ப இந்த இடத்துல பாருங்க, குரு வந்து பதினோராம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு சார். குரு வந்து பதினோராம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு, சூரியனோட சாரத்துல இருக்காரு. சரிங்களா? இந்த இடத்துல என்ன நடக்கும் சார்? இந்த மாதிரியான அமைப்புல இருக்கக்கூடிய நபர்கள் சபை தலைவரா இருப்பாங்க. அப்ப இது மட்டும் இருந்தா வெறும் பதினோராம் பாவத்துக்கு மட்டும் குரு வந்தா போதுமா அப்படின்னா அப்படி கிடையாது சார். முதல்ல நிறைய கூட்டு பாவங்களுக்கு அந்த அமைப்பு வந்து இருக்கணும். இப்ப பாருங்க, குரு லக்னத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. குரு லக்னத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. அதுக்கடுத்து பாருங்க, அஞ்சாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. சரிங்களா? லக்னத்துக்கு புத்திநாதனா வர்றாரு, அஞ்சாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு, ஒன்பதாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு, பதினோராம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. இத்தனை பாவங்களுக்கு குரு வந்து புத்திநாதனா வர்றாரு. அப்ப குரு நின்ற நட்சத்திரம் சூரியனா இருக்கு சார். சூரியன் பத்தாம் பாவத்தை காட்டுறாரு. சூரியன் பத்தாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சார் பார்த்தோம்? வெறும் பதினோராம் பாவத்தை மட்டும் வச்சு நம்ம வந்து பார்த்தோம். அந்த அமைப்புக்கும் இந்த மாதிரியான கூட்டு பாவங்கள் வரக்கூடிய அமைப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, முதல்ல ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துட்டு வரலாம். இந்த ஒன்னாம் பாவம் லக்னம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஜாதகரினுடைய சிந்தனை. சரிங்களா? இந்த ஐந்தாம் வீடு அல்லது ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு காரணம் இல்லாத கவர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் சார். காரணம் இல்லாத அட்ராக்ஷன், அட்ராக்ஷன் அப்படின்னு போடலாம். காரணம் இல்லாத கவர்ச்சி, காரணம் இல்லாத ஒரு அட்ராக்ஷன் தான் அஞ்சாம் பாவம். ஒன்பது அப்படிங்கிறது சார் நியாயம் அல்லது இறை அருள். பதினோராம் பாவம் அப்படிங்கிறது சபை. சரிங்களா? அப்ப உம்
நியாயம் ஸ்பெல்லிங் தப்பு. எடிட் கேள்வி. ஒன்பதுலி சமூகம்.
அப்ப ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது இறை அருள், ஒரு நியாயமா நடந்துக்கிறதுன்னு வச்சுக்கிறீங்களேன். அதுக்கடுத்து பதினோராம் பாவம் அப்படிங்கிறது சபை. அப்ப இந்த குரு பகவான் எப்படி இயக்குறாரு இயங்குறாரு? சிந்தனையில சிந்தனையில ஒரு சபையினுடைய தாக்கம் இருக்கு, தலைவனா வரணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை இருக்கு. அஞ்சாம் பாவம் காரணம் இல்லாத ஒரு கவர்ச்சி ஜாதக கிட்ட இருக்கும், அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒருவரை வந்து பார்த்தோன்னே நல்லவருப்பா, ஒரு இவருடைய செயலெல்லாம் விட்டுருங்க, இவர் என்ன பண்றாரு என்ன செயல் அதெல்லாம் விட்டுருங்க, பார்த்தோன்னே ஒருத்தரை பார்த்தோன்னே நம்ம மனசுல தோணுது இல்ல தோணுதா இல்லையா சார், பார்த்தாலே நல்லவரா இருக்காரு. அதுதான் அந்த அஞ்சாம் பாவம். குரு அஞ்சாம் பாவத்துக்கு வந்து சூரியன் பத்த காமிச்சா நமக்கு நிச்சயமா அவரை பார்த்தோன்னே ஒரு மதிப்பு வரும். பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா நல்லவரா இருக்காரே அப்படி, அதுதான் அந்த காரணம் இல்லாத ஒரு கவர்ச்சி அப்படிங்கிற மாதிரி பாசம் வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி. அப்போ ஒன்பதாம் பா பாவம் அப்படிங்கிறது இறை அருள், நியாயமா நடந்துக்கிறது.
இவர் வந்து நல்ல நியாயமா நடந்துக்குவார்ப்பா, பெரிய மனுஷன்னா நியாயமா தானே இருப்பாரு, குரு வந்து பெரிய மனுஷன் நியாயமா தானே இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப பதினோராம் பாவம் அப்படிங்கிறது சபை. இதுக்கு எல்லாமே சூரியன் வந்து சாரம் கொடுத்துருக்காரு. சூரியன் தான் இந்த பாவங்களை வந்து ஆட்டி வைக்கிறாரு அப்படின்னு. ஏன்னா ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்தின் பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான் ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதி அதுதான். அப்ப சூரியன் தனக்கு கீழே இத்தனை பாவங்களை வச்சிருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும் சார், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அவர் தான் சிறந்த சபை தலைவனா வருவார். சிறந்த சபை தலைவன் அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம நடக்கிற திசை வந்து குரு தசையா இருந்துச்சுன்னா நிச்சயமா வந்து அவரை வெல்ல ஆள் இல்லை அப்படின்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனா இப்பெல்லாம் சில பேர் சொல்றாங்களே அன்ன போஸ்ட்ல ஜெயிக்கிறாருப்பா அப்படின்னு, போட்டி இல்லாம ஜெயிக்கிறது இந்த மாதிரி அமைப்பு தான், இந்த மாதிரி அமைப்பு தான். அப்ப பாருங்க, ஒரு கிரகம் எப்படி வேலை செய்யுது, ஒரு பாவம் எப்படி வேலை செய்யுது, அது நின்ற நட்சத்திரம் எப்படி சப்போர்ட் பண்ணுது, அது மட்டும் இல்லாம கூட்டு பாவங்களினுடைய விளைவு எப்படி அவரை வந்து மாத்துது, அந்த ஜாதகத்தை வந்து எப்படி மாத்துது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சார் ஆக்சுவலா. அப்ப வெறும் வந்து ஒரு ஆளை பார்த்தோன்னே நமக்கு பிடிக்குது, பெரிய மனித தன்மை தன்மையோட இருக்காரு, அவர் சொல்றதெல்லாம் நமக்கு வந்து ஒரு காரணம் இல்லாம பிடிக்குது அப்படின்னா அவருக்கு கிரகங்கள் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு. அப்ப கிரகங்களினுடைய ஒரு அனுமதி இல்லாம எந்த ஒரு விஷயமும் இந்த உலகத்துல நடக்காது. இப்ப இது வந்து ஒரு நம்ம கேபி உயர்கணித சார ஜோதிடத்தினுடைய ஒரு மேஜிக் அப்படின்னு நம்ம சொல்லலாம் சார். அப்ப கிரகம் எந்த பாவங்களை கூட்டு பாவமா இயக்குது, நட்சத்திரம் என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்து சொன்னோம்னு வச்சுக்கிறீங்களேன். இப்போ ஒரு ஒருவர் வர்றாரு, முப்ப அவருக்கு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அவருக்கு இந்த மாதிரியான அமை அமைப்பு இருக்கு. இப்ப ராகு தசை நடக்குது, அடுத்து குரு தசை வருதுன்னா சார் உங்க ஜாதகம் ரொம்ப சிறப்பா இருக்கு சார், தாராளமா அரசியல்ல இறங்கலாம் சார் அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். அரசியல்லாம் இறங்குனான்னா சூப்பர் சக்சஸ் இவருக்கு. அது மாதிரியான ஒரு அமைப்பு தான். அப்ப இது மாதிரி சுவாரஸ்யமான பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், கேரியர் கைடன்ஸ் இது மாதிரியான விஷயத்த பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஜூம் வழியாக இந்த கேபி உயர்கணித சார ஜோதிட முறையை ஒரு கோர்ஸா கத்துக்கணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.